போர்ச்சுகல் நாட்டில் சாத்தானால் பீடிக்கப்பட்ட ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். தேகஸ் என்ற நதியில் வீழ்ந்து தற்கொலை செய்து கொண்டால் முடிவில்லா இன்பம் கிட்டும் என்ற எண்ணத்தை அடிக்கடி அவளுள் எழுப்பியது பிசாசு. புனிதரின் மீது பக்தி கொண்ட அப்பெண் ஆலயம் சென்று, புதுமை வள்ளலே, நான் ஆற்றில் வீழ்ந்து மடிந்ததும் நித்திய மோட்சம் அடைய உதவி புரியும் என மன்றாடிய அவள் மூர்ச்சையானாள். அலகையின் தொல்லையில் இருந்து அவள் தன்னை காத்துக்கொள்ள எப்போதும் அணிந்து கொள்ளும்படி சிலுவை அடையாளம் பொறிக்கப்பட்டு, இதோ ஆண்டவருடைய சிலுவை, சத்துருக்களே ஓடி ஒளியுங்கள், யூதா கோத்திரத்தின் சிங்கம், தாவீதின் சந்ததி வெற்றி கொண்டது, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா என்று எழுதப்பட்ட ஒரு சீட்டொன்றை அவள் கழுத்தில் அணிவித்து மறைந்தார். அலகையும் அவளை விட்டகன்றது.